ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், ஆடி அமாவாசையை ஒட்டி பல்லாயிரக்கணக்கானோர் இங்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இந்நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், அதாவது பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று ஆடி மாத அமாவாசை என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து தற்போது வழிபாடு நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அமாவாசை காலங்களில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தினால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது ஐதீகம். அதனை கடைபிடிக்கும் விதமாக இன்று ஆடி மாத அமாவாசை மிகப்பெரிய அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்நாளில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். வழிபாடு முடித்த பின்பு ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்குள் அமைந்துள்ள 22 புனித தீர்த்தங்களில் புனித நீராடி ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்தினி அம்பாளை மூன்றாம் பிரகாரத்தை சுற்றி வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் மாவட்டத்தில் முக்கிய புனித தீர்த்தங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று கூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் கோவிலுக்கு முன்பு இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு மாற்று பாதையில் அனுப்பப்பட்டு வரும் பணியில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளும் மேற்கொண்டு வருகின்றனர். மற்ற நாட்களை காட்டிலும் இன்று ஆடி மாத அமாவாசை என்பதால் ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் கூட்ட நெரிசலாகவே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தற்போது ராமேஸ்வரம் தீவே ஸ்தம்பித்துள்ளது. மேலும் வந்திருந்த பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கும் பல்வேறு பகுதிகளில் அன்னதான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. ராம்குமார்.
மதன், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அருள் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அருள், முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. அதாவது tamil மாதம் வரக்கூடிய ஆடி மற்றும் தை மாதங்கள்ல வந்து வரக்கூடிய அமாவாசை தினங்கள்ல வந்து இந்துக்கள் வந்து தங்கள் முன்னோர்களுக்கு கடற்கரை மற்றும் நீர்நிலைகள் போன்ற பகுதிகளில் வந்து அமர்ந்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து தங்கள் முன்னோர்களுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றும் மேலும் நம் வாழ்க்கையில் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. அதனால வந்து இன்று ஆடி அமாவாசை தினம் என்பதால் கடற்கரை அருகில் அமைந்துள்ள திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்தனர். மேலும் வந்திருந்த பொதுமக்கள் பக்தர்கள் வந்து கடற்கரை பகுதியில் அமர்ந்து தங்கள் முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட்டனர். மேலும் தற்போது சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிந்து மண்டல பூஜை நடைபெறுவதால் வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். இதனால் வந்து இன்று ஆடி அமாவாசை மற்றும் மண்டல பூஜை நடைபெறுவதால் வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். மேலும் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி அமாவாசை தினங்களில் பொதுமக்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்தும் தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுமார் 5 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வந்துட்டு இருக்காங்க. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அருள்.
யானி காந்தி பாபானி ஜன்மானி கிருதானி ச தானி தானி வினச்சந்தி பிரதட்சிண பதே பதே. சூரியனை பார்த்துமா சாட்சி பூஜாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. பூமி தொட்டு கும்பிட்டுங்க. சரி, அப்படியே அதையும் கொஞ்சம் கடலை விட்டு வந்துருங்க. வரும்போது பேச தரிசனம் கொண்டு வந்துருங்க.
தூத்துக்குடியில் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு அதிகாலை முதலே ஏராளமான பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கடற்கரையில் குவிந்திருக்கின்றனர். தொடர்ந்து விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் மோகன்ராஜ். மோகன்ராஜ், விவரிக்கலாம்.
வணக்கம் தனலட்சுமி. தூத்துக்குடியில் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு புதிய துறைமுகம் கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கடலில் புனித நீராடி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை 4 மணி முதல் வழிபாடு செய்து வருகின்றனர். தை மற்றும் ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களின் சந்ததிகளின் வாழ்வு செல்விக்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு கடற்கரை மற்றும் ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் பொதுமக்கள் தர்ப்பணம் செய்து வழங்குவது வழக்கம். அந்த வகையில் ஆடி அமாவாசை தினமான இன்று தூத்துக்குடி புதிய துறைமுகம் கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதல் குவிந்தனர். கடலில் புனித நீராடிய பின் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் செய்து கொடுத்து வழிபட்டனர். ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொடுக்க புதிய துறைமுகம் கடற்கரையில் குவிந்ததால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். புதிய துறைமுகம் கடற்கரை பகுதிக்குள் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. தர்ப்பணம் கொடுக்க வந்தவர்கள் பின்னர் ஆலயம் சென்று வழிபாட்டில் ஈடுபட்டனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.